இதுவரை இந்த நாட்டை ஆண்டதிலேயே மிக மிக மோசமான முதல்வர் ஐயர் ஸ்டாலின் அவர்கள்தான் உண்மையிலேயே அவருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல டி இப்போ கள்ளச்சாராயன் செத்தா அந்த அரசு பொறுப்பேற்கணும் அந்த துறை சார்ந்த அங்கிருந்து சட்டமன்ற உறுப்பினர் நீக்கணும் பாராளுமன்ற உறுப்பினர் நீக்கணும் அப்படி சொல்ல முடியல இல்லை உடனே மாவட்ட ஆட்சியர் பணியிட நீக்கம் அப்படி தூக்கிடுவார் பணியை மாத்தி விட்ருவார் பணியிட நீக்கம்ல பணி மாற்றம் உயர் காவல்துறை எஸ்பி மாவட்ட எஸ்பி பணி பணியிட மாட்டோம் காட்சி விடுத்தது ஊரல் போட்டது அவந்தான பாருங்க அங்க படிக்கிற ரெண்டு போய் தடுத்துட்டாங்கிறதுக்காக வெட்டி கொன்னுட்டான் வெட்டி கொன்னுட்டான் அதுக்கு என்ன நடவடிக்கை அங்க இருக்க மாவட்ட ஆட்சியர் பணி மாற்றம் உயர் காவல்துறை அதிகாரி பணி மாற்றம் அரசு பொறுப்பு தெரியாது அதுக்கு தெரியாது இப்ப அவர்கிட்ட கேளுங்க ஆயிரம் கோடியா என்னை கேட்டாங்க பத்திரிக்கையில் ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி இருக்காது கூடத்தான் இருக்கும் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி கணக்கு சொன்னார் பாருங்க அவர் சொர கணக்கு படித்தா பதினாலாயிரம் கோடி பதினஞ்சாயிரம் கோடி வருது பத்து ரூபா கேஸுக்கு பத்து ரூபா கணக்குக்கு டே இந்த ஒரு இந்த ஒரு இடத்துல தாண்டா தமிழ்நாட்டில் என் உடன் பிறந்தானே உற்பத்தி செய்கிறவனும் விற்பனை செய்கிறவனும் ஒரே முதலாளி இருப்பது டாஸ் மட்டும் தாண்டா அவனே காய்ச்சறான் அவனே உற்பத்தி செய்யறான் அவனே விற்கிறான் ஒரு இடத்துல தான் நம் மக்கள் மிக்க வாக்கை வைத்திருக்கிற போது இந்த மக்களின் உரிமைக்காக வாழ் உரிமை பாதுகாப்புக்காக நிற்கவில்லை என்றால் ஒரு வாக்கை கூட பெற முடியாது என்கிற நிலையை நாம் உருவாக்கவில்லை என்றால் அவன் நம்மளை மதிக்க மாட்டான் நமக்கு இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண மாட்டான் ஒரு இடத்திலேயாவது நமக்கு நின்று பாரு இந்த நாடு இந்த நாட்டை பார்த்து இலங்கைங்கிற தீவுக்கு ஏன் அச்சம் இல்லை உன் சொந்த நாட்டு மக்களை சுட்டுக் கொள்வனுக்கு நீ ராணுவ பயிற்சி கொடுப்பியா உன் நாட்டு குடிகளினுடைய படகை பறித்து ஏழமிடுவனுக்கு போர்க்கப்பல் பரிசு கொடுப்பியா எந்த நாடாவது கொடுக்குமா அதை வேடிக்கை பார்த்து கொண்டு அரசு இருக்குமா இந்த மாநிலம் இந்த மக்களுக்கு இருக்கிற அரசு இருக்குமா இருக்குமா சொல்லுங்க நம் தலைவன் அந்த நிலத்தில் படையோடு நிற்கிற வரை ஒரு மீனவனையும் தொட முடியவில்லை இந்த நாடு வலிமை மிக்க கடற்படை வைத்திருக்கிறது அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல் தூத்துக்குடியில் வந்து நங்கூரம் போட்டு மூன்று மாதங்கள் நங்கூரம் போட்டு நின்றுச்சு ஒரு வாரம் மூன்று மாதம் பயணம் செஞ்சு வந்து தூத்துக்குடி கடற்கரையில் ஒரு போர்க்கப்பல் நிறைந்த ஆயுதங்களோட வந்து நங்கூரம் போட்டு நின்றுச்சு ஒரு வாரம் கழிச்சு போய் பாக்குறான் அவன் என்னடா வேற ஒரு கப்பல் இருக்குன்னு என்ன நீ புடுங்க நீ ஒரு ரேடர் வச்சு என்ன கண்காணிச்சா வலிமை மிக்க கடற்படை வச்சு பாதுகாப்பு பணி என்ன செஞ்ச அவன் என்ன பண்ண நீ எந்த கொம்பனு நான் வந்து நிக்கிறம் பாடுறான்னு உள்ள வந்து நங்கூரம் போட்டு நின்ட்டான் கப்பல் நிறைய ஆயுதம் நீ என்ன பண்ண அந்த ஆயுதத்துல அந்த கப்பல்கள் இருந்து ரெண்டு வீரனை கைது பண்ணி உள்ள போட்ட அவன் என்ன அவனுடைய துணை தூதர் கோப தேவையா தேவையானி கோபரக்கடையத்துக்கு உள்ள போட்டான் உடனே அயோ அயோன்னு கத்துறான் அவன் காதலே வாங்கல அவன் என்ன சொல்ல வரான் நீ எந்த கொம்பனா விடுற என்னை ஒண்ணு மன முடியாது கட்டான் ஆனால் அதே அமெரிக்க போர்க்கப்பல் ஒற்றை மகன் அந்த நிலத்தில் நிக்கிறவரை கூட நுழைஞ்சான மொத்த சீனா மொத்த இலங்கையும் ஆக்கிரமித்து நிற்கிறது மறுப்பு வரையவர் கச்சத்தீவிலே சீன கூடாரம் சிங்கள வீதிகளிலே வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகள் சைனீஸ் எழுத்துக்கள் இங்கே வட இந்தியன் பணி செய்வது போல அங்கு முழுக்க சீனர்கள் வேலை செய்கிறார்கள் இதே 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 கடற்படை தளத்திற்குத்தான் நெப்போலியன் சொல்கிறான் என் உடன் பிறந்தார்களே பிரிட்டிஷ் கால்வாய் எனக்கு கிடைத்தால் ஒரு மாச காலத்தில் உலகத்தை வென்று முடிப்பேன் ஆனால் இலங்கையிலே திரிகோண மலையே அந்த கடற்பரப்பு எனக்கு கிடைத்தால் ஒரே வாரத்தில் உலகத்தை வென்று முடிப்பேங்கிறான் அப்பதான் எங்கடா இருக்கு திருவண்ணாமலை நம்முடைய நம்முடைய தாய் நிலத்தில் இருக்கு இயற்கையில் அமைந்த எல்லா நாடுகளையும் இணைக்கக்கூடிய ஒரு கடற்படை தளம் ஒரு துறைமுகம் அந்த இடத்தை சீனா குறிவிக்குது தலைவன் மேலே ஆணையர் தலைவர் வந்து என்ன பேசுது முப்பத்தாறு லட்சம் கோடியை கொடுக்கறேங்க நாடை அடைஞ்சு குடிக்கிறேங்க நீங்களே அதிபரா இருந்த ஆளுங்கங்குது தலைவர் கேட்கிறாரு இதுக்கு நான் என்ன பண்ணணும்னு அதுல இருபத்தஞ்சு ஏக்கரை அந்த திரிகோணமலை கடற்பரப்புல முப்பது ஆண்டுக்கு லீஸுக்கு ஒத்திக்க கொடுங்க சரி யோசிக்கலாம் போயிருது திருப்பி அமெரிக்கா அதே தேவை அதே ஆஃபர் அதே டிமாண்ட் அதே தேவை தேவையை சீனா என்ன சொல்லுது அதே சொல்லுது அதிபராக்கிறோம் உங்களுக்கு விடுதலை பெற்றுக் கொடுத்துறோம் நீங்க ஆளுங்க எங்களுக்கு அந்த கடற்பரப்பு மட்டும் கொடுங்க சரி தலைவர் அனுப்பிடுறார் திருப்பி முக்கியமான தளபதியில கூப்பிட்டு உட்கார்ந்து பேசுறாரு என்ன செய்யலாம் சில தளபதிகள் சீன தயவுல நம்ம நாடு அடைஞ்சுக்கலாம் பக்கத்தில் இருக்க நாடு சில தளபதிகள் சீனா இருக்க அடிக்கடி மூக்கண்ணிட்டோம் அமெரிக்கா பெரிய நாடு அது தயவுல அடைஞ்சுக்கலான் இப்ப இங்க ஒரு தலைவன் இருக்கான் நம்ம உயிருக்கு உயிரான தலைவன் சொல்றாரு இது ரெண்டுல எதை செஞ்சாலும் இந்தியாவுக்கு எதிராக வந்துரும் இந்தியாவுக்கு எதிராக வந்துவிடக் கூடாது என்று நினைத்த தலைவனுக்கு எதிராக இந்தியா நின்றதுதான் வரலாற்றில் பெருந்திரோம் தலைவர் மறுத்தார் ஏற்றான் இறங்கிட்டான் அவனுக்கு எல்லா உதவியும் கைப்பிடித்தான் அதே கடற்படை தளத்தை அதே திரிகோண மலையை தொண்ணூறு ஆண்டுக்கு தொள்ளாயிரம் கோடிக்கு லீசு கெடுத்து அம்மன் தோட்டாவில் கடற்படை தளத்தை அமைத்து விட்டான் நீ ஒன்னும் நீ என்ன செஞ்ச பாகிஸ்தான் போர் தொடுப்பு பாகிஸ்தான் நாடே இருக்காது பெரிய சண்டைய சின்ன பையன் ஒரு வல்லாதிக்கத்தின் அழகு எளியவனோட மோதுவதில்லை உலகத்திலே கொடுமையான வன்முறை ஒருவனை அடித்தால் திருப்பி அவன் அடிக்க மாட்டான அவனை அடிப்பதுதான் ஆனா அப்படி அடிப்பான் பாகிஸ்தான் அமெரிக்கா பேசி தீர்த்து சீனா பேசிக்கிறோம் அருணாச்சல பிரதேசத்தை என்னுடைய மாநிலம் தொட்டு பாரா சொல்ல சொல்லு பாப்போம் அந்த மாநிலத்தின் நாடு பகுதியில் நின்று நாட்டின் பிரதம அமைச்சரை பேச பாக்குறேன் சொல்லு பாப்பம் பேச சொல்லு நாற்பத்தி ஒரு கிராமங்களை எல்லாம் ஆக்கிரமிச்சா அவன் பேரை வச்சுட்டான் சீனா பேருல கொஞ்சம் கொஞ்சமா நூறு கிலோமீட்டர் இருநூறு கிலோமீட்டருக்குள்ள அவன் கொஞ்சம் கொஞ்சமா அந்த எல்லை வேலையில நகர்த்தி கொண்டே வரான் கேட்கா இதேதான் நேரவர்கள் வட இந்தியாவில் ஒரு பகுதியை எடுத்து வட இந்திய நிலப்பரப்பில் சீனாவுக்கு தாரை வார்த்தார் அதே தான் இதை எடுத்து தாரை வார்த்து கொடுத்தார் அம்மையார் இந்திரா காந்தி அன்னைக்கு பாராளுமன்றத்தில் என் தம்பிகள் குறிப்பிட்டது போல ஒரே ஒரு மகன் நம்முடைய தாத்தா மு தவறவர்கள் அவர்கள் வரலாற்றில் பெருந்துரோகத்தை நீங்க செய்கிறீர்கள் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ராமநாதபுரத்திலே என்னுடைய மக்களுக்கு நீங்கள் துரோகம் செய்கிறீர்கள் மீனவ மக்களின் வாழ்வாதாரத்தை பறிகொடுக்கிறீர்கள் உங்கள் அப்பா செய்த வரலாற்று தவறை நீங்கள் செய்கிறீர்கள் அம்மையார் இந்திரா காந்தி அவர்களே கச்சத்தீவை கொடுக்காதீர்கள் என்று முழக்கமிட்ட ஒரே மகன் நம்முடைய தாத்தா தேவர் தந்த தேவர் அவர்கள் தான் இந்த நம்ப மாட்டேன் இந்த கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுப்பது சம்பந்தமான விவாதம் வருது எப்ப இலங்கை விடுதலை பெற்றது அதை கேட்டுக்கிட்டு இருக்க அவன் கடற்படை அமைக்கிறதுக்கு அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி பிரதமர் நேரு சொல்றாரு பாரு இந்த சின்ன தீவின் பேரில் எங்களுக்கு எனக்கு எந்த அக்கறையும் இல்லை யாருக்கு அவங்க அப்பெஞ்ச சொத்துல ஏய் நான் சில சமயம் நானா பேசும்போது நம்ம மாட்டேன் அதை எடுத்து படிக்கிறேன் ஏன்னா நான் பார்த்து படிக்கிற பழக்கம் இல்ல இதை நீ பாத்துக்கணுங்கிறதுக்காக படிக்கிறேன் இந்த சின்ன தீவின் பேரில் எனக்கு அந்த முக்கியத்துவம் இல்லை மேலும் அதன் மீதான நமது உரிமையை விட்டு விட்டு விட்டுக் கொடுப்பதில் எனக்கு எந்த தயக்கம் இல்லை சம்பந்தம் இல்லை பெருமகனா முத்தமிழறிஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அக்டோபர் பதினஞ்சு பதினாறு இதில் கொழும்பு வில் இந்திய ஸ்ரீலங்கா அரசுகளின் இடையே பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதற்கு முன்பே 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 அக்டோபர் பதிமூணு பதினாலாம் தேதிகளில் அன்றைய தமிழ்நாடு முதல்வர் தமிழின தலைவர் தன்மான தலைவர் டாக்டர் கலைஞர் முத்தமிழ் அறிஞர் வித்து பிழைத்தவர் அவர்கிட்ட அறிஞர் முத்தமிழ கலந்து ஆலோசிக்கப்பட்டுள்ளது ஸ்ரீலங்கா அரசுடனான பேச்சுவார்த்தையில் அதனுடைய செய்திகள் அதாவது சாரம் அனைத்து முதல்வருக்கு தெரிவிக்கப்பட்டுக் கொண்டே இருந்தது அதில் இந்திய ஸ்ரீலங்கா அரசுகள் எடுக்கும் முடிவுக்கு முழு ஆதரவை அளிப்பதாகவும் தமிழ்நாட்டில் உள்ள சூழ்நிலையை அனுசரித்து வெளிப்படையாக தனது நிலைப்பாட்டை அறிவிக்க இயலாது என்றும் தமிழ்நாட்டிலிருந்து எந்த எதிர்ப்பும் தீவிரமடையாமல் பார்த்துக்கொள்வதாகவும் கொள்வதாகவும் உறுதியளித்தார் இவங்க கச்சத்திர மீட்பாயின் நீ வாயில் அரிசியை போட்டு படுத்து கிடக்கிறாங்க ஒன்னு நடந்துருச்சு தப்பு நீ என்னோட பிறந்தது இல்ல நான் உன்னோட பிறந்தது ரெண்டுல ஒன்னு தவறு நடந்துருச்சு எப்படி மீட்பாங்க எப்படி மீட்ப நீ தான் ஐநூறு இருநூறு கொடுத்தா கூட போய் நிற்கிற ஐநூறு கொடுத்தா உன் மதிப்பு மிக்க உரிமையை விற்கிற அப்புறம் உனக்கு என்ன மதிப்பு இருக்கும் காட்சி தீவை அவன் அவங்க கொடுப்ப நீ வந்து இப்ப நீ ஒரு அஞ்சு வருஷம் தம்பியில் சொல்ற மாதிரி என்கிட்ட கொடு தெரியாம கூட நீ ஓட்ட போட்டு படுத்துரு ஒரு நிறைந்த போதையில் கூட எனக்கு போட்டுடுறான் போட்டு மயக்கத்தில் கூட போட்டு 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 ஒரு ஒரு தடவை தெரியாம விடுப்பா ரொம்ப கத்திரா ஒரு தடவை போட்டு தான் என்னை ஒரு தடவை உட்கார வச்சுதான் சபையை கூட்டுறோம் ஒரு அரை மணி நேரம் பேசுற இந்த நாடு நாடாவதற்கு முன்பே நிலைத்து வாழக்கூடிய பூரி கூடிய மக்கள் இந்திய நாடு எங்கள் நாடு பாரத நாடு பைந்தமலர் நாடு கச்சத்தீவு எங்களுடைய தாய் நிலம் எங்களுடைய பாட்டன் எங்கள் மூதாதை சேதுபதி மன்னனுடைய சொந்த நிலம் தமிழரின் தாய் நிலம் அதை இலங்கை சிங்கள அரசிற்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டது அன்றைய காங்கிரஸ் அரசு அம்மையார் இந்திரா காந்தி எங்களுடைய வாழ்வுரிமை பறிபோய் விட்டது கச்சத்தீவு எனக்கென்றால் கடல் பரப்பு தூரம் கச்சத்தீவு அவனுக்கு என்றால் கடற்பரப்பு அவனுக்கு தூரம் அதனால் கச்சத்தீவை மீட்க வேண்டும் தொடர்ச்சியாக மீனவச் சொந்தங்கள் படுகொலை செய்யப்படுவதும் பறிக்கப்படுவதும் வலையை கிழித்து சிறைப்படுத்தப்படுவதையும் பார்த்துக்கொண்டு சகித்துக்கொண்டு தமிழ் மக்கள் வாழ்வதில் அர்த்தம் இல்லை என் தங்கச்சி தாலி அறுப்பதை பார்க்க நாங்கள் இந்த பதவிக்கு வரவில்லை தாலி அறுப்பவன் தலையை அறுப்பதுதான் மான தமிழ் மக்களின் மானமும் வீரமும் ஆரம் அதனால் இந்திய பேரரசிற்கு இந்திய ஒன்றிய அரசிற்கு நாங்கள் ஒரு கோரிக்கையை வைக்கிறோம் காச்சத்தீவை திருப்பி எடு முடியாது இலங்கை உங்கள் நட்பு நாடு சிங்களர்கள் உங்கள் நண்பர்கள் என்றால் நான் யார் ஹூ அயாமை நான் யாரு ஹூ அமை நான் யாரு உனக்கு சொல்லு நான் யாரு இலங்கை சிங்களன் நண்பன் என்றால் நான் யார் என்னையை தாண்டி இலங்கை உனக்கு நட்பு நாடு சிங்களன் உன் நண்பன் என்றால் அவனை வைத்துக்கொள் என்னை விட்டுவிடு இந்த நாடு விடுதலை வருவதற்கு அடிமைப்பட்டு கிடக்கும் போது வீர போர் புரிந்து வாழும் வேலுமேந்தி தூக்களை தொங்கி செக்கிழத்து சிறைவட்டு ரத்தம் செய்து போராடி மாண்டமரவர்களின் மக்கள் நாங்கள் விடுதலை பெற்றவர் இந்த நாட்டின் சட்டத்திட்டம் இறையாண்மைக்கு கட்டுப்பட்டு வாக்கு செலுத்தி வரி செலுத்தி வாழக்கூடிய தமிழ் தேசிய நமக்கள் எங்களின் வரலாற்று பகைவன் சிங்களன் அவன் வேண்டுமானால் நீ அவனை வைத்துக்கொள் நான் வேண்டுமானால் என்னை வைத்துக்கொள் அவனை விட்டுவிடு அவன் வேண்டுமானால் அவனை வைத்துக்கொள் என்னை விட்டுவிடு இதில் இரண்டில் ஒன்று நீயே முடிவிடுவழி கச்சத்தீவை திருப்பி எடு இல்லை என்றால் என்னை பிரித்து விடு இது சட்டசபையில் தீர்மானம் மாநில அரசு போடுகிற சட்டங்களை நாங்கள் மதிக்க வேண்டியதில்லை அப்ப நீ போடுற சட்டத்தை நான் என்ன மதிக்க வேண்டும் என் வரி வேணும் என் வரியை நாக்க போட்டு நக்கி நக்கி திம்ப இந்திய பெருநிலத்தை இந்த நாட்டின் பொருளாதாரத்தை நிரப்புவதிலே மராட்டியன் முதல் இடத்திலே மாடத்தமிழன் இரண்டாவது இடத்திலே வெக்கமால வெக்கமால என் வரியை எடுக்க வார எப்படி வர இவர் சொல்வார்கள் முடியாது இவர்களை தமிழ் தேசியர்கள் பிரிவினைவாதிகள் தனிநாடுகள் என் தாய் நிலத்தில் ஒரு பகுதியை சிங்களனுக்கு நீ வார்த்தது தவறு கொடுமை பிரித்து அதை எடுத்து என் நிலப்பரப்போடு சேரு என்று சொல்கிற நாங்கள் பிரிவினைவாதிகள் கொடுத்தது கொடுத்ததுதான் என்று சொல்கிறேன் நீ தேசியவாதியா அடுத்த தீர்மானம் நீ என்ன செஞ்சு என்னடா செய்வ ஆட்சியை கிளப்ப மறுபடியும் தேர்தல் வைப்பில் பால் குடிச்சு மானமும் வீரமும் அறமும் உயிரென்று வாழ்ற கூட்டம் கோடி கோடி அன்னைக்கு ஒரு ஓட்டு நீ வாங்க முடியாது மொத்தமா நாங்க தான் அன்னைக்கு நூத்தி பதினேழு இடம் என்று நாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு நாங்க தான் நீ ஒரு தடவை விட்டு பாரு அப்படி சண்டை போட நிமிந்து நிக்க வீர மரவன் ஒருத்தனும் இல்ல வந்து நாங்கள் வரி கொடுக்க முடியாது என்று சொல்ல எவ்வளவு நேரமாகும் அந்த நேரம் எப்பயா அந்த நேரம் இப்படி ஒரு கொடுமை நீ வசமா சிக்கிக்கிட்ட தம்பி சிக்கிக்கிட்ட இன்னும் வரவங்க அடுத்த தடவையும் அவங்க தான என்ன பாடுபட்டாலும் இவங்கள ஒழித்து போடணும்டா என்ன பாடுபட்டாலும் ஒழித்து போடணும் ஒரே வழி வழிதான்டா இருக்குது நம்ம வெல்லுறதான் கேரளா மீனவனை அவன் தொட பயப்புடுற மாதிரி நம்ம மீனவர்களை அவன் தொட பயப்புடுங்க என்ன பண்ணுவாய் சீமா நெய்தல் படை கட்டணும்னா யோ சோ இவர் என் தம்பியோட சொன்னார்படா அதிபரம் இவர் எப்படி பண்ணுவார் இப்படின்னு எது ஸ்டாலின் போலீஸுக்கு ஆள் எடுக்கிறாரு அப்படி அவர் எப்படி இருக்கிறாரு எப்படி இருக்கிறாரு ஏன் நான் சொன்ன நீ ஜிரிச்ச ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சி எப்படி அதை பினராயி விஜயன் நெய்தல் படைன்னு ஒன்னு கட்டி அதுக்கு பேர பேரணியில அவர் போய் வணக்கம் செலுத்துறா ரசிக்கிற நெய்தல் படை கட்டிட்டார் நாம நெய்தல் படைன்ட்டோமா அதை அப்படியே காப்பி கூடாதான் நெய்தல் மீட்சி இயக்கம் நெய்தல் மீட்சினா மீட்சினா யார்ட்டு அடமானம் இருக்கு நகை அடமானம் வைக்கிறோம் மீட்கணும் யார்ட்ட இருக்கு நீங்க தான் அடமானம் வச்சாக்கப்பயில தான் யார்ட்ட நம்ம நம்ம சொன்னா பரவாயில்ல மீட்க நம்பிடாது இவங்க மீட்சி இயக்கம் எங்கப்பா நம்ம சொல்றோமா அது மக்கள் அதை அதை ஆதரிக்கிறான் அதனால அதுக்கு ஒரு வார்த்தை தான் முதியோரே பாக்குறாங்க அன்பு சோழ என்று முதியோர் காப்பகம் இவன்லால் முதியோர்களே இல்ல இல்ல திடீர்னு தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு பேசுவாங்க சாதி வாரி கணக்கு எடுக்க வேண்டும் ஆமா எடுக்க வேண்டும் நீதான் எடுக்கணும் நெய்தல் படை தமிழ் தேசிய அரசு தமிழர் தேசியன அரசு அமையும் போது மேய்தல் படை கட்டப்படும் எப்படி கட்டுவ சீமான் மீனவ மக்களை படையில் எடுப்ப அவனுக்கு கல்வி தகுதி கிடையாது உடல் தகுதி கிடையாது ஒரேதான் படகோட்ட தெரியுமா நீச்சல் தெரியுமா தெரியும் சேர்க்கிறேன் பயிற்சி அது உலகத்தில் தலை சிறந்த பயிற்சியை கொடுக்குறோம் நீ பெட்ரோல் நீ பெட்ரோல் கொண்டு போவியா டீசல் கொண்டு போவியா சாப்பாடு கொண்டு போவியா எதை கொண்டு போய் எனக்கு தெரியாது இந்த இந்த குண்டு ஒரு படகுக்கு ரெண்டு ரெண்டு அந்த படகு போகும்போது பின்னாடி துணை படகு பாதுகாப்பு படகு அதே படகு நான் கப்பல் பின்னாடி போ மீன்பிடி படகோட அவன் வர்றான் அவன் தொடுவான்னு நினைச்சா தூக்குடா முதல்ல போடுறான்

என் கடல் எல்லைக்குள் என் மக்கள் சுதந்திரமாக பிடிக்க முடியாம எவனை நடமாட நிலைய உருவாக்க நெய்தல் படை கட்டுவது உறுதி நீ வேணா அவனை தொட எப்படி ஆள் எடுப்ப நீ போலீஸுக்கு எப்படி எடுப்பாவல் படையெல்லாம் உனத்துக்கு உதவாத படைகளை எடுத்து வச்சுக்கிற என்ன பண்ணுது போலீஸ் தான் எல்லாருக்கும் தெரிஞ்சு கஞ்சா வைக்குது எல்லாம் வைக்குது சட்டம் ஒழுங்கு பெரிய காவலருங்கிற நாளைக்கு எத்தனை பேர் சாதாரண தெரியல எவன் இவன் குத்து குத்துப்பட்டுச்சாமே உயிரோடவே சீருடையோட போலீஸ் எரிச்சு போட்டு போறேன் ஒன்னும் கேட்கல போலீஸ் ஒரு காவலரை உயிரோட கொளுத்து விட்டு போயிட்டான் இப்ப நாம வந்து நாட்டை பாதுகாக்கிறோமே இல்லையா முதல்ல போலீஸை பாதுகாக்கணும் நமக்கு இருக்கிற பிரச்சனை அதுதான் பெரிய பிரச்சனை மீனவர் வாழ் உரிமை என்பது மீனவ மக்களின் உரிமை என்று நீங்கள் எண்ணுவதை கைவிடுங்கள் தமிழ் பேரினத்தின் உரிமை என்பதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும் இந்த அரசுகள் செய்யாது செய்வதென்றால் எப்போ செஞ்சிருக்கலாம் அவனுக்கு நம்ம உரிமையை பற்றியோ உயிரை பற்றியோ உணர்வை பற்றியோ வாழ்க்கையை பற்றியோ அவனுக்கு அவனுக்கு நம்ம நம்ம நாம செய்ய வேண்டியது எத்தனை கேள்வி எழுப்புறோம் குஜராத்தில் ஒரு மீனவனை பாகிஸ்தான் கடற்படை கூட என் தம்பி பேசின பகை நாடு உனக்கு பாகிஸ்தான் விளையாட்டுல கூட நீ ஒன்னா நிக்கிறது இல்லை ஆனால் அந்த நாட்டு ராணுவம் உன் நாட்டு மீனவனை சுட்டுக் கொண்டது ஒன்றா இல்லை கைது செஞ்சிருக்கு ஒரே ஒரு முறை குஜராத் மீனவனை சுற்றுச்சு தெரிய ஒரு தவறுதல சுற்றுச்சு உடனே என்ன பண்றான் படையை பூரா கொண்டு நிறுத்தி எந்த நேரமும் போர் தொடுக்கலாம் பதட்டத்தை உருவாக்குற ஒரு மீனவனுக்கு எண்ணூத்தி எண்பது மீனவனுக்கு நீ எடுத்த நடவடிக்கை என்ன ஒரு மீனவன் சாவுக்கு இந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பிரதம அமைச்சர் ஒரு கண்டனமாவது ஒரு வருத்தமாவது தெரிவிக்க வேண்டாமா இல்லை குஜராத் மீனவனை கைது செய்து கொண்டு போகிற போது விரட்டி போய் இந்திய கடற்படை ராணுவம் தடுத்து மீட்டுக் கொண்டு வருகிறது அதை வரவேற்கிறோம் அதை போல எங்க மீனவர்களை சிறைபிடிக்கும் போது ஏன் தடுத்து மீட்டுக் கொண்டு வரவில்லை ஏன் என் மீனவனை மொட்டையடிப்பது எனக்கான அவமானம் இல்லை இந்த நாட்டை ஆளுகிற தலைவர்களுக்கான அவமானம் இந்திய பெருநாட்டிற்கான அவமானம் ஒரு சின்ன தீவு ஒரு நாலு மாவட்ட அளவு வைத்திருக்கிற ஒரு நாட்டுக்காரன் பெரிய நாட்டின் குடிமகனை மொட்டை எடுத்து இழிவுபடுத்துகிறான் என்றால் அது எனக்கான மொட்டை இல்லை நாட்டை ஆளுகிற பிரதம அமைச்சர் ஆணுவ அமைச்சர் உள்துறை அமைச்சர் இந்த நாட்டின் முதலமைச்சர் இவர்களுக்கான அவமானம் ஒழிய எங்களுக்கு ஒன்றும் இல்லை இந்த நாட்டின் மக்களின் நிர்வாணம் என்பது தேசத்தின் நிர்வாணம் நாட்டிற்கான அவமானம் ஒழிய எங்களுக்கு இல்லை இவர்கள் அதை பற்றி கவலை கொள்ள மாட்டார்கள் அவர்களுக்கு அதை பற்றி அக்கறையும் இல்லை இதை பற்றி தேவையும் இல்லை தேர்தல் வரும்போது மீனவ மக்கள் அவர்கள் எங்க என் தம்பி என் தங்கச்சி ஜெனிபர் சொன்ன மாதிரி ஒரு மீனவ பிரதிநிதி நாற்பத்தி நாற்பது பேர்ல ஒரு மீனவ பிரதிநிதி சொல்லு எங்கே இதை மாற்றுவதற்கு இந்த கொடிய காயத்தை ஆற்றுவதற்கு நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு தமிழ் பேரின மக்களின் ஓர்மை சாதிய மத உணர்ச்சியை பின்னுக்கு தள்ளி நாங்கள் தமிழர்கள் என்கிற இன உணர்ச்சியை முன்னுக்கு நிறுத்தும் போதுதான் இன மக்களுக்கான அரசியல் வலிமை நாங்க மொத்தமா உட்கார்ந்து இருக்கிறது எத்தனை பேருக்கு பதட்டமா இருக்கு இதிலே எல்லாரும் பேசும்போது நேரம் பத்தல இன்னும் நாற்பது ஐம்பது பேர் வெளியில் இருக்காங்க அவங்கள ஒரு நாள் வச்சு விடிய விடிய மாநாடு போடும்டா ஒரு நாள் காலையில பத்து மணிக்கு ஆரம்பிச்சேன் ராத்திரி பத்து மணி வரைக்கும் பேசுவோம் பேசுவோம் தனித்தனி மாந்தர்கள் தனித்தனி தமிழர்கள் ஒரே நோக்கத்துக்காக பேசுகிறார்கள் பல்வேறு நிலப்பரப்புகளில் பிரிந்து பிளந்து வாழ்ந்தாலும் ஒரு தாய் பிள்ளைகளாக இணைந்து இன உணர்வுக்காக இன மக்களின் நலனுக்காக நிற்கிறார்கள் என்பதை காட்டுகள் இந்த ஓர்மை தொலைதூரத்தில் இருக்கிற தமிழ் தேசிய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய உற்சாகத்தையும் நம்பிக்கையும் கொடுக்கும் ஏன்னா அவன் நம்மளை பார்த்து என்ன நினைப்பான் அவன் ஒரு தனியா அங்கிட்டு கத்திட்டு இருப்பான் இவன் தனியா கத்திட்டு இருப்பான் அவன் தனியா கத்திட்டு இருப்பான்னு நினைப்பான் அப்படி கிடையாது ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக ஒன்றணிந்து நாங்கள் நிற்போம் என்பதை காட்டுவதற்காக இந்த தொடர்ச்சியாக இந்த தமிழின மக்கள் நாங்கள் ஒருங்கிணைந்து இந்த மக்களின் பிரச்சனைகளை முன்னிறுத்தி நாங்கள் போராடி வருகிறோம் இந்திய நாட்டை ஆளுகிற ஆட்சியாளர்கள் குறிப்பாக தமிழ்நாட்டு ஆட்சியாளர்கள் திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் ஒன்னத்துக்கு உதவாததுக்கு எல்லாரையும் கூட்டி கூட்டி பேசிட்டு இருக்கிறத விட்டுவிட்டு உயிர் பிரச்சனையாக இருக்கிற நீட்டு பிரச்சனையை நீக்குவதற்கு இந்த மீனவ மக்களினுடைய வாழ்வுரிமையை மீட்பதற்கு காப்பதற்கு இதுபோன்ற பிரச்சனைகளுக்கு நீங்க எல்லா கட்சியும் கூட்டி பேசுங்கள் எல்லா மாநில முதல்வரையும் சந்திச்சு பேசுங்கள் மீனவர் வாழ்வுரிமையை மீனவர் மீனவர் மீன்பிடிக்கிற உரிமையை அதை பாதுகாத்துக் கொடுங்கள் இந்த கடல் பரப்பில் பிடிக்கிற உரிமை இந்த நாட்டின் குடிமக்கள் எங்களுக்கு இருக்கா இல்லையா முதலில் நாங்கள் இந்த நாட்டின் குடிமக்களா இல்லையா இல்லை என்றால் இல்லை என்று சொல்லுங்கள் நாங்கள் இந்த நாட்டின் குடிமக்கள் என்றால் எங்களுக்கு உரிய பாதுகாப்பை கொடுங்கள் எங்கள் வாழ் உரிமையை மீட்டுக் கொடுங்கள் நாங்கள் வைக்கிற கோரிக்கை நாங்கள் எது தேவையற்று போராடுகிறோம் பொழுதுபோக்குக்காக போராடுகிறோம் என்று சொல்லாதீர்கள் எங்கள் உயிர் தலைவன் எங்களுக்கு கற்பித்தது போல மற்ற இனங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் எப்போதாவது போராட்டங்கள் வரும் ஆனால் தமிழின மக்களுக்கு போராட்டமே வாழ்க்கையாக மாறியிருக்கிறார் போராடினா தான் வாழ முடியும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் ஒரு பிரச்சனை இல்லை ரெண்டு பிரச்சனை இல்லை சட்டசபையிலே மாண்மை தமிழக முதல்வர் ஐயா அவர்கள் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு நாங்கள் அனுமதி கொடுத்திருக்கிறோம் என்கிறார்கள் இதில் என்ன பெருமை ஒரு லட்சம் பிரச்சனைகளை மக்களுக்குள் திணித்திருக்கிறீர்கள் போராட்டங்களை கையெழுத்திருக்கிறீர்கள் அவர்களுக்கு திணித்திருக்கிறார்கள் என்பதுதான் கொடுமை பெருமை இல்லை உங்களுக்கு போராடுகிற நிலைமைக்கு எம் மக்களை மூன்று ஆண்டுகளில் ஒரு லட்சம் போராட்டங்களை போராடுகிற நிலைமைக்கு தள்ளிவிட்டிருக்கிறீர்கள் அப்ப பிரச்சனைகளிலே பிறந்து பிரச்சனையிலே வளர்ந்து பிரச்சனையிலே வாழ்ந்து பிரச்சனையிலே மரணிக்கிறான் தமிழர் ஒன்பது லட்சம் கோடி கடனை பெற்று நீங்கள் நிறைவேற்றிய ஒரு நலத்திட்டம் சொல்ல முடியுமா இல்லை என் மீனவ மக்களின் படகை பறிக்காதே அவனுடைய வாழ்வாதாரத்தை பறிக்காதே என்று ஒரு கடும் அறிக்கையை இந்த நாட்டின் அதிபர்கள் விட முடியலையே அப்புறம் எனவே என் அன்பு தம்பி தங்கைகள் என் அருமை உடன் பிறந்தார்கள் நம்முடைய உணவை நாமே எடுத்து உண்பது போல நம்முடைய மூச்சுக்காற்றை நாமே சுவாசிப்பது போல நம்முடைய உரிமையை நாமே போராடி பெறுவது இந்த அதிகாரங்களை நம்பி பயனில்லை ஒன்றை உங்கள் உடன்பிறந்தான் சொல்லுவேன் மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அரசை அதிகாரத்தை கையில் எடுப்பதை தவிர மக்களுக்கு வேற வழி இல்லை எனவே அதிகாரம் மிக வலிமையானது அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது அதிகாரத்தை நோக்கி அடிமை நிலையில் இருக்கிற அன்னை தமிழ் மக்கள் பாய வேண்டும் எழ வேண்டும் கிளற வேண்டும் வெல்ல வேண்டும் இதை தவிர நம் இன மக்களின் உரிமை மீட்புக்கு எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வுக்கு வாய்ப்பில்லை மீனவ மக்கள் நம்மோடு நிற்பார்கள் என்று நாம் இங்கே நிற்கவில்லை அந்த நம் சொந்தங்களோடு நாம் எல்லோரும் நிற்கிறோம் என்பதை காட்டுவதற்காகவே இங்கே நாம் கூடியிருக்கிறோம் எனவே இந்த கூட்டு இயக்க போராட்டத்தின் வாயிலாக நாம் விடுகிற கோரிக்கை எங்கள் அன்பு மக்கள் எங்கள் மீனவச் சொந்தங்களின் வாழ் உரிமையை பாதுகாத்துக் கொடுங்கள் தொடர்ச்சியாக சிறைபிடிக்கிற அந்த கொடுமையை தடுங்கள் சிறைபட்டு இருக்கிற எங்களது மீனவச் சொந்தங்களை விடுதலை செய்யுங்கள் பறிமுல் செய்த ஏலமிட்ட படகுகளை மீட்டுக் கொடுங்கள் அல்ல அந்த படகுகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப இழப்பீடை கொடுங்கள் இதுதான் எங்கள் கோரிக்கை புரட்சி எப்போதும் வெல்லும் நாளை நமது வெற்றி அதை சொல்லும் போராட்டத்தில் பங்கேற்ற என் உயிரினும் இனிய என் உடன் பிறந்தார்கள் பல்வேறு அரசியல் இயக்கங்களை சார்ந்தாலும் மக்களின் நலனுக்காக ஒன்று கூடிய என் உடன் பிறந்தார்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வணக்கமும் வாழ்த்துக்களும் தமிழ் தாய் வாழ்க